பாபநாசம் தாமிரபரணி நதிக்கரையில் சித்தர்கள் சபை தலைவனாக போற்றப்படும் அகத்திய மாமுனி அவதார திருநாளை முன்னிட்டு நந்தி தீபம், மான் தீபம், ஆமை தீபம், புலி, சிம்மம், மயில் கொடி தட்டு, மூன்று முகத்தட்டு உள்ளிட்ட ஆன்மீக சிறப்பு தீபஹாரத்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆன்மீக நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அகத்திய மாமுனி மற்றும் தாமிரபரணி தாயை வழிபாடு செய்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் சித்தர்கள் கோட்டம் சார்பில் சித்தர்கள் சபை தலைவனாக போற்றப்படும் அகத்திய மாமுனிவரின் அவதார திருநாளான ஆயில்ய நட்சத்திரத்தை முன்னிட்டு தாமிரபரணி நதிக்கரையில் சிறப்பு ஆன்மீக விழா நடைபெற்றது. அகத்திய பெருமான் தந்த ஜீவ நதியாக அகத்தியரின் மகளாக போற்றப்படும் தாமிரபரணி தாய்க்கு நந்தி தீபஹாரத்தி, மான் தீபஹாரத்தி, ஆமை தீபஹாரதி ஆகியவை சிறப்பாக நிகழ்த்தப்பட்டன. மேலும் புலி, சிம்மம், மயில் கொடி தட்டுகளுடன் கூடிய தீபஹாரத்தியும் மூன்று முக தட்டுடன் நடைபெற்ற தீப வழிபாடும் பக்தர்களை ஆன்மீக நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து அகத்திய மாமுனிவருக்கு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் மற்றும் தீபஹாரத்திகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வை முன்னிட்டு வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சித்தர்கள் கோட்டம் மற்றும் தாமிரபரணி நித்திய ஹாரதி குழு சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த ஆன்மீக நிகழ்வில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் கலந்து கொண்டு அகத்திய முனிவர் மற்றும் தாமிரபரணி தாயை வழிபாடு செய்து அருள் பெற்றனர்.
ஐதீகம் மயில் தீப ஆரத்தியினால் நமக்கு தவறாத சந்தானம், சந்தானம் என்றால் குழந்தை, தவறாத சந்தானத்தை.